ஹாய் நண்பா நண்பீஸ், இன்று முதல் பார்த்தீங்கன்னா வீடியோ வீடாக வந்து இந்த மகளிர் உரிமைத்தொகைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுக்க போகிறாங்க. மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் கூடுதல் பயனாளிகளை சேர்க்க வீடு தோறும் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் இன்னிலேருந்து கொடுக்க போகிறாங்க. நம்ம தமிழ்நாடு முழுவதும் மகளிருக்கு பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தில் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் பேர் வந்து பயன்பெற்று வராங்க. இருந்தாலும் தகுதி இருந்தும் நிறைய மகளிருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமைத்தொகை திட்டம் வந்து கரெக்டாக போய் சேராமல் இருக்குது. அதனால் இந்த திட்டத்தை வந்து மேலும் நடைமுறைப்படுத்த அரசாங்கம் முடிவெடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கீமில் மூன்று ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. மூன்று விதிமுறைகளில் விலக்கு கொடுத்துருக்காங்க. என்ன விலக்குன்னு கேட்டிங்கன்னா, யார் யாரெல்லாம் மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகையை பெறுகிறார்களோ அவங்க குடும்ப பெண்களுக்கும் மகளிர் உரிமைத்தொகை இனி கிடைக்கும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்திரா காந்தி தேசிய முதியோர் உதவித்தொகை திட்டம், முதல்வரின் உழவர் பாதுகாப்பு திட்டம், அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரிய முதியோர் உதவித்தொகை, அரசு உதவித்தொகை பெறக்கூடிய குடும்பங்களை யாராவது ஓய்வூதியர் அல்லாத பெண்களுக்கும் உரிமைத்தொகை பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க அனுமதி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நான்கு சக்கர வாகனங்கள் வைத்திருக்கும் குடும்பங்களில் உள்ள பெண்கள்லாம் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ புதிய பயனாளிகளை அடையாளம் காண இன்று முதல் வந்து வீடு வீடாக அப்ளிகேஷன் கொடுக்க போகிறாங்க. இதற்கான பணியில் ஒரு லட்சம் தன்னார்வலர்கள் ஈடுபட போகிறாங்க. இதுக்கான முகாம் பார்த்தீங்கன்னா மூணு மாதம் வரைக்கும் நடத்த போகிறாங்க. கிட்டத்தட்ட பத்தாயிரம் இடங்கள் நடத்த போகிறாங்க. முதல் முகாம் பார்த்தீங்கன்னா ஜூலை பதினஞ்சு அன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் சிதம்பரம் நகராட்சியில் தொடங்கி வைக்க போகிறாரு. அதை ஃபாலோ பண்ணி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா முகாம் நடத்த போகிறாங்க. பெண்களுக்கு யார் யாருக்கெல்லாம் திட்டம் வந்து விடுபட்ட போச்சோ சீக்கிரமாக அதுக்கு அப்ளை பண்ணி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.